அனைவருக்கும் வணக்கம். இன்பமே எந்நாளும் என்ற தலைப்பில் கதை ஒன்றினை பார்க்கலாம். அதாவது திருக்குறள் பொருள் விளக்கத்திற்கு பொருத்தமான கதைகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இந்த கதையினை பார்க்கலாம். சமயங்களுக்கிடையே வேறுபாடுகள் நிறைந்த காலம் அது. அந்த காலத்தில் பல்லவ மன்னன் சமண சமயத்தை சேர்ந்தவனாக இருந்தான். அப்பொழுது அப்பர் என்ற சைவ குரவர் வாழ்ந்து வந்தார். எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். இவர் ஊர் ஊராக சென்று சைவ சமயத்தினுடைய சிறப்புகளை எடுத்து கூறினார். அப்பொழுது சமண சமயத்திற்கு மாறச் சொல்லி நிறைய இடையூறுகள், எல்லாவற்றையும் கடந்து இறைவனுடைய பெயரை மட்டுமே உச்சரித்து வாழ்ந்து கொண்டிருந்தார். என்ன செய்யலாம் என்று சிந்தித்து இந்த அப்பரை கொன்றுவிடலாம் என்ற நிலைக்கு மன்னன் சென்றான். அப்பொழுது ஆழமான குழி ஒன்றினை தோண்டி அதனுள் அவரை இறக்கி யானையை விட்டு மிதிக்கச் செய்யலாம் என்று சிந்தித்து அவ்வாறு செய்தான். அப்பொழுது அவர் அருகே வந்த யானையானது இறைவனுடைய திருவருளால் துதிக்கையால் வணங்கி நின்றது. அடுத்த கட்டமாக அவருடன் மிகப்பெரிய கல்லினை கட்டி கடலில் தூக்கி வீசலாம் என்று முடிவெடுத்து அவ்வாறு செய்தான். அப்பொழுது கடல் அலையில் மிதந்தவாறு வந்தார். அதுவும் இறைவன் அருளால் நிகழ்ந்தது. அடுத்து இறுதி கட்டமாக சுண்ணாம்பு காளவாசலில் வைத்து நீற்று விடலாம் என்று சிந்தித்து அதையும் செய்தான். அப்பொழுது இறுதியில் அதனுள் இருந்து உயிருடன் வெளிவந்த அப்பர் அந்த அனுபவம் எப்படி இருந்தது என்பதையும் கூறினார். அதாவது மாலை நில ஒளியில் தென்றல் வீசியது போன்று அனுபவம் இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். எல்லாம் இறைவன் அருளால் நிகழ்ந்தது. இறைவனுடைய அருள் இருந்தால் எந்த துன்பமும் நம்மை அண்டாது என்பதனை இந்த கதையானது விளக்குகிறது. இதே கருத்தை திருவள்ளுவரும் விருப்பு வெறுப்பு என எல்லாவற்றையும் கடந்து நிற்பவனாகிய இறைவனுடைய திருவடிகளை தொழுது வாழ்பவர்கள் எப்பொழுதும் இன்பத்தை மட்டுமே அடைவார்கள், துன்பம் என்பது அண்டாது. அதாவது வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்று குறிப்பிடுகிறார்.